ஹாய்ங்க எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சிவப்பு சோளம் இட்லி தோசை ரெண்டுமே பண்ணலாம். இது எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சத்து வந்து நிறையா இருக்குது இதில். நார் சத்து, புரதம், அப்புறம் வந்து எ எடையை குறைக்கிறவங்க கூட இந்த இட்லி தோசை எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது சிவப்பு சோளம் இட்லி. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப சூப்பராக சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். இட்லி தோசை ரெண்டுமே செய்யலாம். இந்த மாவு வந்து எப்படி வந்து ரெடி பண்ணுறது அப்படிங்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு சிவப்பு சோளம் எடுத்திருக்கேன். சிவப்பு சோளம் வெள்ளை சோளம் ரெண்டுலேயுமே நம்ம பண்ணலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது சிவப்பு சோளம் தான் எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர், அதாவது கால்படி அளவு வருங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு சிவப்பு சோளம், அதே டம்ளரில் அரை டம்ளர் அளவுக்கு இட்லி அரிசி எடுத்திருக்கேன். அப்புறம் கால் டம்ளர் உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு ஆறு வாட்டி கழுவிடணும். சிவப்பு சோளத்தில் வந்து கொஞ்சம் வந்து இது கொஞ்சம் கொஞ்சம் ஒவ்வொரு கடையில் வந்து சுத்தமாகவே கிடைக்கும். நான் வாங்கின கடையில் வந்து கொஞ்சம் குப்பை மாதிரி இருந்தது. அதனால் வந்து நான் ஒரு ஆறு ஏழு வாட்டி கழுவிட்டேங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சிருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் கழுவ வேண்டாம். நல்லா கழுவிட்டு ஊற வச்சிட்டோம்னா அதே தண்ணியோடு நம்ம அப்படியே போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நைட்டே நான் ஊற வச்சு வச்சிட்டேன். காலையில் எழுந்து பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேணாம். அப்படியே அதே தண்ணியை ஊற்றி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கிரைண்டரில் இந்த மாவை நம்ம வந்து சோளம் அரிசி எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். நான் இன்றைக்கி கிரைண்டரில் தான் அரைச்சிருக்கேன். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இதுக்கு கொஞ்சமாக கல் உப்பு போட்டு கையாலேயே நல்லா கலக்கி வைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு வரும். கையிலே நல்லா கலக்கிடுங்க. இந்த மாவு நல்லா புளிச்சு வந்ததுனா தான் இட்லி வந்து சூப்பராக வரும். அப்படியே கெட்டியாகவே இருக்கட்டும், தண்ணி ஊற்ற வேண்டாம். அப்படியே கெட்டியாகவே மாவை வந்து நல்லா கையிலேயே கலக்கிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ இது சின்ன பாத்திரமாக இருக்குது அப்படின்னு பொங்கி வந்துடும். அதனால் நான் வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரத்துக்கு மாற்றி வைக்கிறேன். பொங்கி வராமல் இருக்கணும்னா நம்ம மாவு வந்து கால்வாசி அளவு இருக்கிற மாதிரி ஊற்றுனா தான் அதில் வந்து அரை அளவுக்கு வந்து மாவு பொங்கி வரும். நம்ம அதில் முக்கால்வாசி வச்சிட்டோம்னா சீக்கிரமாக பொங்கி கீழே வந்துடும். இதை நான் நைட்டே ஊற வச்சுட்டேன். காலையில் அரைச்சிட்டு அந் அடுத்த நாள் வந்து சாயந்தரம் தான் நான் இட்லி ஊற்றினேன். பாருங்கள் மாவு எப்படி பொங்கி வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து இட்லி வந்து சூப்பராக வரும். இப்போது நான் வந்து இட்லி பானையில் தண்ணி ஊற்றிட்டு துணி போட்டு தான் நான் வந்து இட்லி ஊற்றுவேன். எப்போவும் எண்ணெய் தடவி இட்லி ஊற்ற மாட்டேன். எங்கள் ஊர் சைடு எல்லாமே நாங்கள் வந்து துணி போட்டு தான் இட்லி ஊற்றுவோம். தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறம் துணியை போட்டுட்டு அப்புறமா வந்து இட்லியை ஊற்றிக்கலாம். மாவு அரைச்சி வச்ச அன்றைக்கி முதல் நாள் அன்றைக்கி இட்லி ஊற்றினா சூப்பராக வருங்க. அந்த மாவு வந்து மறுபடியும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இட்லி ஊற்றினா கொஞ்சம் வந்து இட்லி வந்து மேலே உப்பி வராது. அதனால் நீங்கள் அடுத்த நாள் வந்து தோசையாக ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம், வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து இதுக்கு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். மூணு காஞ்ச மிளகா, ரெண்டு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். அப்புறம் தேங்காய், கடலை, இதுக்கு தேவையான உப்பு போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு வேர்க்கடலை சட்னியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்குள்ளே இட்லியும் வெந்துருச்சு. சுகர் இருக்கிறவங்க, வெயிட் லாஸ் பண்ணுறவங்கெல்லாம் தாராளமாக இந்த இட்லி எடுத்துக்கலாம். சீக்கிரமாக செரிமானமும் ஆகும். செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க பிரச்சனை இருக்கிறவங்கெல்லாம் இந்த இட்லியை தாராளமாக சாப்பிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து இட்லி ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த இட்லி செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா நார்மல் இட்லி அரிசியில் செய்கிற இட்லி வந்து உங்களுக்கு பிடிக்காது. இப்போ சட்னிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். எண்ணெய், கடுகு, கடுகு உளுந்து, ஒரு காஞ்ச மிளகா ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு தாளித்து கொட்டிட்டேன். கெட்டியாகவே வச்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த இட்லிக்கு.
ரொம்ப சூப்பரான சோள இட்லி தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் வந்து நான் தோசையும் ஊற்றி காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப சூப்பராக வரும் தோசை, நல்லா மொறு மொறுன்னு வருங்க. தோசை ஊற்றிட்டு கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு மூடி போட்டு மூடி வச்சு எடுத்தேன்னா சூப்பராக மொறு மொறுன்னு சோள தோசையும் ரெடி ஆயிருங்க. எப்படி செவந்து வந்திருக்குதுன்னு பாருங்கள். ரொம்ப மொறு மொறுன்னு இருக்குது. நான் வந்து இரும்பு கல்லில் தான் தோசை ஊற்றுறேன். நான்ஸ்டிக்கில் ஊற்றுனா இன்னும் நல்லா மொறு மொறுன்னு வரும். சூப்பரான சோள தோசையும் ரெடி ஆயிடுச்சு. கலர் பார்க்கும்போதே பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. நான் ரெண்டாவதாக ஒரு தோசையும் ஊற்றிக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க டேஸ்ட்டு. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஓவியா கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்படியே ஹைப் பாயிண்ட் இருந்துச்சுன்னா அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு ஹைப் கொடுத்துருங்க. சூப்பரான மொறு மொறுன்னு சோள தோசை, அதே தேங்காய் சட்னிங்க. அவருக்கு இட்லி ஊற்றி கொடுத்துட்டு நான் தோசை ஊற்றிட்டேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேங்க. பாய்ங்க. Thanks for வாட்சிங்.